திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
மோடி அவர்கள் வந்தவுடனே அவர் செய்த முதல் காரியம், இந்த கதைக்கு உதவாத மேலிருந்து கீழாக செயல்படுகிற இந்த திட்ட கமிஷனை அப்படி அகற்றிவிட்டு அந்த இடத்துல நித்தி ஆயோக் என்கிற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கிறது அவர் செய்த முதல் சாதனை. National Initiative for Transforming India, அதான் நித்தி ஆயோக் என்பது. இது நிறைய ஆய்வுகளை செய்யும், அரசுக்கு பரிந்துரை செய்யும், அரசாங்கம் பல கொள்கைகளை எடுப்பதற்கு, கொள்கை முடிவுகளை எடுப்பதற்கு இந்த நித்தி ஆயோக் தனது கருத்துக்களை சொல்லும், அரசாங்கம் முடிவெடுக்கும். ஐந்தாண்டு திட்டம் என்கிறதை ஒன்றுமில்லாமல் செய்து புதிய முறையில் இந்த அந்த திட்ட கமிஷன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வளர்ச்சியை தெரிந்து கொள்ளும் நித்தி ஆயோக் என்பது. இது பெரிய சேஞ்ச், பேரடைம் ஷிஃப்ட் என்றால் என்ன, அதை மாத்திரம் நான் சொல்லிக்கொண்டே வருவேன். முன்னாலெல்லாம் பட்ஜெட் நடக்கும். பட்ஜெட் எப்ப தாக்கல் செய்வாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பட்ஜெட் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. அது ஏன் மாலை ஐந்து மணிக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க? இந்தியா வெள்ளக்கார ஆட்சியில் இருக்கும்போது இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் தான் இந்தியாவுக்கான பட்ஜெட் தாக்கல் ஆகும். அப்போ அங்கே இங்கிலாந்து லண்டன்ல என்ன பழக்கம்னா, பாராளுமன்றம் காலையில கூடாது, மத்தியானம் ரெண்டு மணிக்கு கூடும். மத்தியானம் ரெண்டுல இருந்து ஐந்து மணி வரைக்கும் இங்கிலாந்துக்கான பட்ஜெட் தாக்கலாகும். ஐந்து மணிக்கு இந்தியாவுக்கான பட்ஜெட் லண்டன்ல தாக்கலாம். சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட டெல்லியில நம்ம பாராளுமன்றத்துல இந்தியாவுக்கான பட்ஜெட் அதே மாதிரி ஐந்து மணிக்கு தான் தாக்கலாம். இதுதான் காங்கிரஸ் காலத்துல தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. அதை மாற்றி வெள்ளக்காரன் காலத்துல ஐந்து மணிக்கு தாக்கல் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு நான் ஏன் அதை பின்பற்றணும்? அதனால இங்கே காலையில பத்து மணிக்கு தான் பட்ஜெட் தாக்கல் ஆகும் என்பதை முதல் முதலில் மாற்றி அமைத்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய். அவர் காலத்துல தான் காலையில பத்து மணிக்கு பட்ஜெட் வந்தது. ஆனால் அந்த பட்ஜெட் பிப்ரவரி இருபத்தி எட்டு, ஏப்ரல் ஒன்னாம் தேதி எல்லா துறைகளுக்கும் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட பணம் போகணும். இடையில மார்ச் ஒரு மாதம் தான் இருக்கு. இந்த ஒரு மாதத்திற்குள்ள நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் மீதான விவாதம் நடந்து அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு பட்ஜெட் நிறைவேறி அந்த துறைகளுக்கு பணம் போவதற்கு முன்னால ரொம்ப காலதாமதமாகிறது. அப்படின்றதுனால இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டு பட்ஜெட்டை பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியே பட்ஜெட் வைத்து ஒரு மாத காலத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் செய்தால் ஏப்ரல் ஒன்னாம் தேதி எல்லா துறைகளுக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி சென்று சேரும் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால பட்ஜெட் தாக்கல் வைத்தவர் பிரதமர் மோடி. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரம் எல்லா திட்டமும் நிறைவேறுவதற்கு காரணம் மோடி பட்ஜெட்டை ஒரு மாசம் முன்னால கொண்டு போனோம். இதுதான் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா, இந்தியாவை மாற்றி அமைப்பதற்கு. இதற்கு முன்னால நீங்க பார்த்திருப்பீங்க, ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று வச்சிருப்பான். பொது பட்ஜெட்டுக்கு முதல் நாள் ரயில்வே பட்ஜெட், ரயில்வே அமைச்சருக்கு அன்னைக்கு பூரா அவர் ரயில்வே பட்ஜெட் அறிவிப்பார், திட்டங்கள் அறிவிப்பார். அவர் ஒரு நாள் முழுக்க டிவியில, கேமரால, வீடியோல வருவார், பத்திரிகையில வருவார்.
அப்படி ஒன்றும் ரயில்வே பட்ஜெட்ன்றது ஒன்றும் பெரிய முக்கியம் இல்லை. பொது பட்ஜெட்லேயே ரயில்வே பட்ஜெட்டுக்கு ரயில்வேக்கு நிதி ஒதுக்கி விடலாம். ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று தனியா தேவையில்லை என்று சொல்லி ரயில்வே பட்ஜெட்டை ஒழித்தவரும் ஐயா மோடி தான். இன்னைக்கு பொது பட்ஜெட்ல ரயில்வே பட்ஜெட் வருகிறது. எழுபத்தைந்து வருடத்தில் சென்ற முறை ரயில்வே பட்ஜெட் ரெண்டரை லட்சம் கோடி ரயில்வேக்கு ஒதுக்கீடு. இதுவரைக்கும் எந்த பிரதமரும் இவ்வளவு பெரிய நிதியை ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கினது இல்லை. தமிழ்நாட்டிற்கு புதிய ரயில் தடங்கள் ஒன்பது ரயில் தடங்கள் இந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்டிருக்கு. நிர்மலா சீதாராமன் அம்மா நமது மாண்புமிகு நிதி அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. நாற்பது வருஷம் கழிச்சு ஒன்பது ரயில் தடங்கள் தமிழகத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நன்றி கூட சொல்ல, ஒரு நன்றி கூட சொல்லல தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்பது ரயில் திட்டங்களை அறிவித்த நிதி அமைச்சருக்கு நன்றி. அதற்கு பதிலாக ஐயா ஸ்டாலின் கேட்கிறாரு, மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது அப்படின்னு கேட்கிறார். என்ன செய்தது? அமித்ஷா அவர்கள் வரும்போது என்ன செய்ததுன்னு கேட்கிறார். அவ்வளவு தூரம் மத்திய அரசுக்கு மேல வெறுப்பு. நீ லைட் ஆஃப் பண்ற, உள்துறை அமைச்சர் வரும்போது லைட் ஆஃப் பண்ற, நீ லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸை புடுங்குற அரசாங்கம் இந்த அரசாங்கம் தெரிஞ்சு. ஒரு ஃபீஸ் தான் பிடிக்கிருக்கு இப்ப, இன்னும் மிச்சம் ஃபீஸ் இருக்கு. அப்படி ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. அப்படி லைட் ஆஃப் பண்ணா ஃபீஸை பிடுங்குற அரசாங்கத்திற்கு சவால் விட்டு பயனில்லை. இதை புரிந்து கொள்ளணும். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கீடு கொடுத்தது, தமிழகத்திற்கு மாத்திரம் செய்தது. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு. ஏன் பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறோம்? அது மாநிலமே மருத்துவக் கல்லூரி உருவாக்குகிறது என்றால் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை வச்சு திறந்து கொள்ள வேண்டியதான பதினோரு மெடிக்கல் காலேஜையும் ஏன் பிரதமரை அழைத்து திறக்கணும்? ஏனென்றால் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் மத்திய நிதி உதவியுடன் பிரதமர் கொடுக்கிற அலோகேஷன் படி நடக்கிற மருத்துவக் கல்லூரி என்பதனால தான் திறக்க. ஒரு முறை பீட்டர் அல்போன்ஸும் டி கே எஸ் இளங்கோவனும் ஒரு முறை விவாதத்தில் கலந்து கொள்ளும் போது சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் எல்லாம் நாங்கள் கட்டியது. திமுக பேச்சாளர் சொன்னார், தமிழகத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவக் கல்லூரியும் நாங்கள் கட்டியது. நீங்கள் நீட் என்ற போர்வையில் மாணவர் சேர்க்கையை மத்திய அரசு மோடி சர்க்கார் அதை முடிவு செய்யக்கூடாது. எங்கள் மாணவர்கள், தமிழக மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி எல்லாம் நாங்கள் கட்டியதால் நாங்கள் தான் அதில் முழு பங்கெடுப்போம் அப்படி சொன்னார். நான் அந்த விவாதத்தில் சொன்னேன், தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரி இல்லைங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஜெயில் எல்லாமே திமுக காரன் தான் கட்டினீங்க. நாங்க கட்டின ஜெயில நாங்க மட்டும்தான் இருப்போம், நீங்க உள்ள போய் உட்கார முடியாது, எல்லாருக்கும் தானே ஜெயிலு. அது மாதிரி மருத்துவக் கல்லூரி மத்திய உதவியோடு தான் கட்டுகிறது. அதனாலதான் நீங்கள் பிரதமரை வைத்துக் கொண்டு திறக்கிறீர்கள்.
முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்கள் ப்ராஜெக்டை பிரதமரை வைத்துக் கொண்டுதான் முதலமைச்சர் நன்றி தெரிவித்து பேசுகிறார். அப்புறம் உள்துறை அமைச்சர் வரும்போது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார்.
நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில அந்த திமுகங்கிற இந்த தீய சக்தியை புரட்சி தலைவர் சொன்னது போல ஒரு மக்கள் விரோத ஆட்சியை, ஒரு காட்டாட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிற ஆட்சி, மூளை முடுக்கெல்லாம் இங்க வந்து போதை மருந்து பழக்கம், போதை பொருள்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத இந்த ஆட்சியை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியை, விவசாயிகளுக்கு போராடுற அளவுக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இப்ப கூட டாக்டர் ஜி ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி பழைய ஓய்வு திட்டம் சொல்லல, மக்கள் எந்த வித வேலை இது எல்லாம் வேலைகள் எல்லாம் நிரந்தரம் பண்றேன்னு சொல்லிட்டு செய்யல. ஆசிரியர்கள் போராடுறாங்க, பகுதி நேர ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், எந்த துறையை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு போராடாம இருக்காங்க. மாற்றுத்திறனாளி கூட போராடி அவர்களும் கூட அடக்குமுறை தேவைப்படுது, கைது நடவடிக்கை நடக்குது. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் இருந்தப்ப எப்படியெல்லாம் போராட்டம் பண்ணாரு. இன்றைக்கு போராட்டம் பண்ணுவதையே மற்ற கட்சிகள், அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கொடுமையான சம்பவத்துக்கு எதிராக எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ண அரசியல் பண்றாங்கிறாங்க. இது இன்றைக்கு இந்த இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கேலி கூத்தான ஆட்சி நடைபெறுகிறது. பழனிசாமி நாலு ஆண்டுல செய்த லீலைகள்னால மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு ஆட்சியை கொடுத்திருக்காங்க. ஆனா திமுக திருந்தவே மாட்டாங்கிற செயல்பாடு, மக்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி விடலாங்கிற நம்பிக்கையில அவங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யறாங்க. இன்றைக்கு யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. முதல்வர் குடும்பத்தை தவிர யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. கனிம வள கொள்ளையை தட்டி கேட்கிற அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் அனைத்து காவல்துறையை சேர்ந்தவர்கள்ட்ட செயின் பறிப்பு, இந்த மாதிரி இன்றைக்கு எல்லாமே இதுவரை கேள்விப்படாத அளவுக்கு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன்னாங்க. நீ கூலிப்படைகளை தான் உருவாக்குற அளவுக்கு தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொள்றதுக்கு இளைஞர்கள் போதை பழக்கத்து பழக்கத்துக்கு வேலை இல்லாம அடிமையாகி கூலிப்படைகளாக உருவாகி இருக்கிறதா இன்றைக்கு மிச்சம். இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க என்ன மதவாத கட்சியா, மதவாதத்துக்கு எதிரான கட்சியா? மதவாதத்துக்கு எதிரான கட்சின்னா நம்ம தீபாவளிக்கு முதலமைச்சர் வாழ்த்து சொல்றது இல்லையே, மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாரு, ஓகே. ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்றது இல்லை? அப்புறம் இந்துக்களுக்கு எதிரான கட்சியாகத்தானே பார்க்கணும். ஒரு சாராருக்கு எதிராக இருந்தாலே அது மதவாதம் தானே.
இப்ப எப்படி பாஜக வந்து இந்துக்கு சார்ந்திருந்து அவங்க மற்ற இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான கட்சின்னு இவங்க பிரச்சாரம் பண்றாங்க, பொய் பிரச்சாரம். உண்மையில அப்படி கிடையாது. பல மாநிலங்கள்ல பாஜக வந்து எல்லா வாக்கையும் பெற்றுதான் அங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா குஜராத்ல மோடி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் அங்க மத சண்டைகளே கிடையாது. அதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் அங்க இருக்குன்னு தெரியும். அங்க இஸ்லாமியர்கள் அவருக்கு நிறைய வாக்களிக்கிறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல திமுக எப்படி இந்த பட்ஜெட்ல தமிழ்நாடு பேர் இடம் பண்ணல, தமிழ்நாடு ஒதுக்கிட்டாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ற மாதிரி அவர்கள் அரசியல் செய்யணுங்கிறதுக்காக, அவர்கள் பெரியாரோட பேரன்கள் மாதிரி காமிக்கிறதுக்காக அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, பிஜேபியை மதவாத கட்சிங்கிறாங்க. என்ன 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 மாதிரி பிரச்சனைகள் பண்ணிருக்காங்க? ஒண்ணும் இல்லையே. நான் வந்து கூட்டணியில இருக்கேங்கிறத கேட்கல. இந்த பத்து பதினோரு ஆண்டு ஆகுது மோடி ஆட்சியில என்ன அப்படி ஒரு மதத்திற்கு சார்பா என்ன நடந்துட்டு? ஒண்ணும் நடக்கலையே. வந்து இவங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறதுனால அது ஒரு மதவாத கட்சின்னு தானே நம்ம எடுத்துக்கணும். திமுக மதவாத கட்சி இல்லைன்னா பிஜேபி மதவாத கட்சி இல்லை. அதான் என்னுடைய கருத்து. திமுக அங்க வைத்த மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நடந்துச்சு. அதுலயே எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் தான் தமிழ்நாட்டு பெயரை மென்ஷன் பண்ணிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சு கோடி, நூத்தி இருபது கோடி, கடைசி ஆண்டுல வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி இது மாதிரி அவங்க நிதிய தமிழ்நாட்டிற்கு தனிப்பட்ட முறையில கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடுங்கிற பெயரை ரெண்டாயிரத்தி நாலு பதினாலுல அப்புறம் மத்திய நிதி அமைச்சரா திரு சிதம்பரம் இருந்த பெயர் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள்ல தான் தமிழ்நாடுங்கிற பெயரே மென்ஷன் ஆயிருக்கு. அது போல பொதுவா மத்திய பட்ஜெட்டுங்கிறது எல்லா மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தான். இதுல ஒரு மாநிலத்தை புறக்கணிச்சிட்டாங்கன்னு சொல்றது திமுக அந்த இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி தேர்தல் வாக்குறுதி எல்லாம் செய்யாம செஞ்சுட்டேன்னு மக்களை ஏமாத்துற மாதிரி டங்ஸ்டன் திட்டம் வர்றதுக்கு உறுதுணையா இருந்துட்டு அன்றைக்கே நினைச்சிருந்தா அந்த அவங்க அந்த திட்டம் கொண்டு வரலாமான்னு கேட்டப்ப அந்த திட்டம் வேணாம்னு சொல்லியிருந்தா முடிஞ்சிருக்கிற விஷயத்த இன்னைக்கு மத்திய அரசாங்கமே மக்கள் அதை விரும்பலன்னு தெரிஞ்சதும் அவங்களே வித்ட்ரா பண்றதும் அந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முயற்சியால் இது நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம். கூட்டணி கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள்லாம் அந்த மக்களுடைய கோரிக்கைகளை சொன்னா அவரே வந்து நேரா பார்த்துட்டு அதை மத்திய அரசாங்கத்திட்ட அவர் தான் முழு முயற்சியா நாங்கெல்லாம் சொல்லியிருந்தாலும் அவர் தான் அதை போய் அங்கேயே இருந்து அதை திரும்ப பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளும் செய்து பிரதமரும் அந்த துறை அமைச்சரும் அதை செய்தாங்க. அதுல எப்படி போய் இவங்க முந்திக்கிட்டு போய் அங்க சாலை வாங்கிட்டு மாலை வாங்கிட்டு ஒரு முதல்வருக்கு ஒரு தகுதிக்கு ஒத்து வராத செயல்லாம் செய்யறாங்க கேலி கூத்தா. அது போல சும்மா நாளும் இவங்களுடைய ஆட்சி சரியா இல்லாததுனால, இவங்களால சரியான ஆட்சி செய்ய முடியாததுனால இவங்க வந்து இந்த மூன்று ஆண்டுகளாக தான் இந்த குரல் தமிழ்நாட்டுல கேக்குது. மத்திய அரசு நிதி ஒதுக்கல பட்ஜெட்ல, தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கல, தமிழ்நாட்டை மென்ஷன் பண்ணலன்னு. இந்த நிதி எல்லாமே எல்லா மாநிலங்களுக்கும் இயற்கையான கொடுக்கப்பட்ட நிதி தான். அதுல சில மாநிலங்களுக்கு பேர் மென்ஷன் பண்றாங்கன்னா அங்க ஏதாவது நிதி ஒதுக்கீடு இருக்கும், ஏதாவது ஒரு ஸ்கீம் ரொம்ப நாள் பெண்டிங் இருந்து கேட்டிருப்பாங்க, அதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கும். இது முழுக்க முழுக்க திமுக சொல்கிற வடிகட்டிய போய். இதே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினா பதினாலுல இருந்து மாண்புமிகு மோடி அவர்கள் அரசாங்கம் இருக்கிற அந்த பத்து வருடங்கள்ல பல முறை தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. பல முறை தமிழ்நாட்டு பெயர் இவங்க சொல்ற ஆசைப்படுற மாதிரி மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இந்த குறிப்பு நான் வச்சு தானே கூட நிக்கிறத நான் பார்த்துட்டு வந்தேன். அது இன்னொன்னு அந்த தமிழ்நாடு பெயர் மென்ஷன் பண்ணது வந்து நிக்கிறேன். இதுக்காக நான் உட்கார்ந்து குறிப்பு எடுத்த மாதிரி திமுக சைட்ல இருந்து இதே மாதிரி கோயில் வர்றப்ப ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலுல ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு மூன்று பட்ஜெட்டுகளுமே தமிழ்நாடு பெயரே இல்லை. நான் அதான் சொன்னேன். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல வந்து தமிழ்நாடுங்கிற பெயர் இடம்பெற்று அதுக்கு ஐம்பத்தி நாலு கோடி நிதி கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல இருநூறு கோடி நிதி அந்த தமிழகம் பெயர் இடம்பெற்று கொடுத்திருக்காங்க. பதினொன்னு பன்னெண்டு, பன்னெண்டு பதிமூணு ஆகிய நிதி நிலை அறிக்கையிலேயே தமிழ்நாடு பெயரை மென்ஷன் பண்ணல. பதிமூணு பதினாலுல ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அது தேர்தல் வர்ற ஆண்டுல. அது அப்ப நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த திரு சிதம்பரம் அவர்களே நிதி அமைச்சராக இருந்தப்ப பத்து ஆண்டுல மூன்று முறைதான் தமிழ்நாட்டு பெயர் மென்ஷன் ஆயிருக்கு. இதை எடுத்து பாருங்க. இது எந்த ஆட்சியிலையுமே இப்படி ஒரு மாநிலத்தை எல்லா மாநிலம் இப்ப இப்ப தமிழ்நாடு மாத்திரம் இல்ல, என்ன இருபத்தி எட்டு மாநிலங்கள் பேர் இல்ல, இருபத்தி ஆறு மாநிலம் பேர் இல்ல, யாரும் இந்த மாதிரி நொண்டி காரணங்கள் குற்றச்சாட்டுகள் சொல்லல. இன்னும் சொல்ல போனா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பதினாலு பதினைந்துல நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கிருக்காங்க. பதினஞ்சு பதினாறுல ரெண்டாயிரத்து கோடி, பதினாறு பதினேழுல ஆஹ் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல. இப்ப வந்து ஒரு மாநிலத்தில் பெயர் இடம்பெறாததுனாலே அந்த மாநிலத்துக்கு நிதி ஒதுக்கப்படலன்னு சொல்றது தவறு.
பீகாருக்கு வந்து அதிகமா நிதி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு.
இல்ல, பீகார் ஒவ்வொரு வருடங்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கு இது போல இப்ப நம்மளுக்கே போன ஆண்டுல ஒரு லட்சம் கோடி வந்திருக்கு, கரெக்டா? அதனால இது வந்து இவங்க சொல்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு. இது வந்து தனது தவறை மறைக்கிறதுக்கு இவங்க அடுத்தவங்க மேல குற்றச்சாட்டு. இதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு இல்ல, மக்களுக்கு புரியும்.